வணக்கம் நண்பர்கள். modi அரசால் கொண்டு வரப்பட்ட புதிய கல்விக் கொள்கை, அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கோமாளி அரசனாக பதவியேற்றுக் கொண்டால் அரசவை சர்க்கஸ் கூடாரமாக மாறும். இந்த ஒரு தத்துவத்தை சொன்னவர் சவுக்கு சங்கரனுடைய வழக்கறிஞர். அதற்கு ஏற்றால் போல தான் மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு கொண்டு வந்து அஞ்சாவது எட்டாவது இந்த இரண்டு படிக்கிற மாணவர்களுக்கு பொது தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பொது தேர்வில் தோல்வியடைகிற மாணவர்கள் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக தங்களுடைய பள்ளி படிப்பை தொடர்வதற்கான வாய்ப்பு கிடையாது. குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகள், இந்த பள்ளி இந்த ஃபெயிலான மாணவிகள் மேற்கொண்டு தங்களுடைய பள்ளி படிப்பை தொடர மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விளையாட்டு பருவம் உள்ள இந்த குழந்தைகளுக்கு தோல்வி அடைந்துட்டா அதன் மேலே வெறுப்பு, படிப்பு மேலே வெறுப்பு ஏற்படும். அதன் காரணமாக படிக்க மாட்டாங்க. அவங்க விளையாட்டு கூடவே படிப்பு சேர்ந்து படிக்க வச்சாதான் அவங்க படிப்பாங்க. அதனால தான் தென் மாநிலமான தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் பத்தாம் வரு பத்தாம் பத்தாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதன் காரணமாக தான் தென் மாநிலங்களில் கல்வியில் மாணவர் மாணவி எல்லாமே நல்ல நிலையில நல்ல பொசிஷனில் இருப்பாங்க இருக்கிறாங்க. அதுதான் அதற்கு காரணம். இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, முன்னாள் congres கட்சி தலைவர் இந்திரா காந்தி தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை இந்தியா முழுக்க தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருவதற்கு காரணம், இந்தியா முழுக்க இந்தியை ஒரு ஆட்சி மொழியாக கொண்டு வர வேண்டும். அதன் மூலமாக மாநில மொழியெல்லாம் அழிக்கப்பட்டு ஹிந்தி தலைமை மொழியாக பதவியேற்கும். அதன் காரணமாக அரசியல் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் பாரதிய ஜனதா கட்சி ஹிந்தியை புதிய கல்விக் கொள்கை மூலமாக கொண்டு வருகிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹிந்தி பேசும் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஈஸியாக ஆட்சியை பிடிச்சிடுறாங்க. ஆனால் ஹிந்தி பேசாத மற்ற மாநிலங்களில், குறிப்பாக தென் மாநிலங்களில் ஆட்சியை பிடிப்பது அவங்க கால் ஒன்றுங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அவர்களால் ஒரு எம்எல் எம்பி சீட்டுகளையும் எம்எல் சீட்டுகளையும் பெற முடியவில்லை. அதன் காரணமாக தான் புதிய கல் புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத கொண்டு வந்து RSS பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை தென் மாநிலங்களை வஞ்சிக்க நினைக்கிறது எடுத்துக்கொள்ள வேண்டும். மூணு மொழி பாடத்திட்டம் மூலமாக இந்தியாவை உள்ள ஹிந்தியை வந்து உள்ளார கொண்டு வந்துருது. அதன் மூலமாக வட மாநிலத்தை போல தென் மாநில மக்களையும் இளைஞர்களையும் முட்டாளாக்குவது. அப்படி முட்டாளாக்கிட்டா அவனுக்கு அறிவு வளராது, எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான். அதன் மூலமாக கடவுளை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் RSS திட்டம். அந்த திட்டத்தை தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்ததாக தமிழ்நாட்டை போல மாநில மொழியையும் ஆங்கிலத்தையும் படித்த மாணவ மாணவிகள் அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் நல்ல பொசிஷன் நல்ல வேலையில் இருக்காங்க. ஆனால் ஹிந்தியை மட்டுமே படித்த வடமாநில மாநிலங்கள்லாம் இப்படி வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு காரணம் அவங்க மாநில மட்டும் மாநில மொழி மட்டுமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆங்கிலத்தில் அவர்களால் சரளமாக பேசவோ பேச்சுக்களை எதிர்கொள்ளவோ அவங்களுக்கு போதுமான ஆங்கில அறிவு இல்லாத காரணத்தினால்தான் அமெரிக்காவுக்கு உத்தரப்பிரதேசம், ஹரியானா மற்றும் பஞ்சாபை சேர்ந்த மாணவ மாணவிகள் எல்லாமே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி தற்பொழுது அமெரிக்க அரசாங்கத்தால் கை கைது செய்யப்பட்டு கைவிலங்க விடப்பட்டு இந்தியாவிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு இருக்காங்க. புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது modi அவர்களுடைய பாசிச கொள்கையினுடைய வெளிப்பாடு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை குலைப்பதற்கு உண்டான செயலில் தான் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த புதிய கல்விக் கொள்கையை கடுமையாக எதிர்க்கிறது. அதை முழுவதுமாக முழு மனதோட நம்மளும் எதிர்க்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டணும். அதே போலவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தாலும் இந்த புதிய கல்விக் கொள்கையை கண்டிப்பாக எதிர்ப்பாங்க. சரி, அடுத்ததாக தமிழ்நாட்டில் இருக்கவங்க எதற்கு ஹிந்தி படிக்க வேண்டும்? ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஹிந்தி பேசுகிற மாநிலங்களுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க ஹிந்தி படிக்கலாம், அது எந்த விதமான தவறும் கிடையாது. அவங்கள யாரும் எதுக்கவும் போகிறதில்ல, ஹிந்தி ஏன் படிக்கிறீங்கன்னு எதிர்க்க போகிறதில்ல. ஆனால் மற்றவர்கள் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஹிந்தி படிக்கணும்? அதற்கு மாற்றாக சைனீஸோ பிரெஞ்சோ படித்தா அவங்களுக்கு எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புக்கு உறுதுணையாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு அனைத்து பொருட்களுமே ஏராளமான பொருட்களினுடைய தொழிற்சாலையாக இருக்கிறது சைனீஸ். அப்போ சைனீஸ் கற்றுக்கிட்டா கண்டிப்பாக அவர்களுக்கு தொழிலில் உதவியாக இருக்கும். அடுத்ததாக ஹிந்திக்கு மாற்றாக என்றைக்குமே சாரி ஆங்கிலத்துக்கு மாற்றாக என்றைக்குமே ஹிந்தி வரப்போவதில்லை. ஆனால் RSS என்ன நினைக்கிறாங்க, அவன் படித்த அறிவாளி ஆகிட்டேன்னா எதிர்த்து கேட்க மாட்டான், அதனால் அவனை படிக்காமல் முட்டாளாவே வச்சிருக்குன்னு தான் RSS நினைக்குது. பத்தாம் வகுப்பு முறை ஆல் பாஸ் அப்படிங்கிற ஒரு சட்டம் சரியானதாகத்தான் தோன்றுகிறது. புதிய கல்விக் கொள்கைங்கிறது மாணவ மாணவிகளை முட்டாளாக்கும் செயல் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹிந்தி, ஹிந்து, இந்துத்துவா இதை தான் RSS-உம் பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்பார்க்கிறது. அதுதான் இந்தியாவுடைய எதிர்காலமாக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதற்கு உடந்தையாக இருப்பது நீதிமன்றங்கள். இப்படி தமிழ்நாட்டை போன்ற மாநிலங்கள் எல்லாமே நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்தாலோ அல்லது புதிய கொள்கை புதிய கல்விக் கொள்கையை வச்சு மாநில அரசுக்கு பணம் தர மாட்டாங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் கேஸ் போட்டாலோ ஆதரவான அந்த பாதித்த மாநிலங்களுக்கு நீதிமன்றங்களால் நிவாரணம் வழங்கப்படுவதில்லை. ஏன்னா நீதிமன்றங்கள் ஆட்சியாளர்களுடைய கைப்பையாக கைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த புதிய பொருளை புதிய கல்வி கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, மழைக்காக கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்காதவங்க தான் இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறாங்க. டீ போடுறவங்களும் டீ கடையில் டீ ஆத்துறவங்களும் ஆட்சியாளர்களாக இருந்தால் நாடு எப்படி இருக்குங்கிறது தான் இதன் உதாரணம். இதற்கு உதாரணம் கொலைகாரனும் கொள்ளக்காரனும் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்க வேண்டியவர்கள். அவர்கள் ஆட்சி செய்தால் நாடு இப்படிதான் இருக்கும். மொத்தத்தில் கோமாளி அரசராக பதவியேற்றுக் கொண்டால் அரசவை சர்க்கஸ் கூடாரமாக மாறும் அப்படிங்கிறதுக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை மற்றும் modi யினுடைய ஆட்சி தான் ஒரு உதாரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.